போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் முப்பது. நித்யநந்தினி கடைசி இரண்டு அமிர்ததாரா குப்பிகளை தனது கைகளில் எடுத்து அதை மேலே உயர்த்தி, நண்பர்களே, இவைதான் இன்றைய ஏலத்தின் கடைசி இரண்டு குப்பிகள். அமிர்ததாரா நிரப்பப்பட்ட இந்த குப்பிகளின் ஏலம் தொடங்குகிறது. இதன் ஆரம்ப விலை முப்பதாயிரம் தங்க நாணயங்கள் என்று சத்தமாக கூறினாள். கடைசி குப்பிகள் என்று சொன்னவுடன் தாரகிய வம்சத்தின் பெரியவர்கள் அந்த வம்சத்தின் தலைவரான அருணேந்திரரை பார்த்தார்கள். நாற்காலியில் அமர்ந்திருந்த அருணேந்திரர் எதையோ யோசித்தவர் போல தலையசைத்து, ஐம்பதாயிரம் நாணயங்கள் என்றார். அருணேந்திரரின் பேச்சை கேட்டவுடன் அங்கசீலரின் கோபம் அதிகரித்து விட்டது. அவர் அடுத்த ஏலத்திற்கு வாயை திறக்கவிருந்த போது திடீரென்று அவருக்குள் ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. தனது கஜானா கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது. அதனால் சில மாதங்களுக்கு ஏலம் எடுப்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது என்பதை உணர்ந்து சட்டென வாயை மூடிக்கொண்டார். இயலாமையின் கோபத்தோடு கண்களை சுழற்றினார். மறுபுறம் மகிழ்வாணர் அருணேந்திரரை பார்த்து கொண்டிருந்தார். நெற்றியில் சுருக்கம் தெரிய பதட்டத்தோடு நாற்காலியில் விரல்களை முன்னும் பின்னுமாக அசைத்துக் கொண்டிருந்தார். திடீரென அவரது விரல்கள் நகர்வது நின்றுவிட்டது. அவர் புன்னகையுடன் சத்தமாக, ஐம்பத்தி ஐந்தாயிரம் நாணயங்கள்! பாஞ்சால நகரத்தின் மூன்று சக்தி வாய்ந்த வம்சங்களுக்கு இடையேயான உறவு மிகவும் விசித்திரமானதாக இருந்தது. மூவருமே ஒருவரை ஒருவர் வெல்ல முயற்சித்தார்கள். ஆனால் கடக வம்சம் மற்றும் சாம்புக வம்சம் ஆகிய இரண்டு வம்சங்களுமே பொதுவாக தாரகிய வம்சத்தை தான் முதலில் வீழ்த்த நினைத்தனர். தாரகிய வம்சத்தை எதிர்க்கும் விஷயத்தில் அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். அருணேந்திரர் எப்படி சாமர்த்தியமாக விளையாடி அங்கசீலரை வீழ்த்தினார் என்பதை கவனித்துக் கொண்டிருந்த மகிழ்வாணர் அதே யுக்தியை பயன்படுத்தி அருணேந்திரரின் கஜானாவை காலி செய்ய நினைத்தார். மகிழ்வாணரின் சூழ்ச்சியை பற்றி எதுவும் தெரியாத அருணேந்திரர் சற்றும் வருத்தப்படாமல் ஏலத்தை அதிகப்படுத்தினார். அறுபத்தி ஐந்தாயிரம் காசுகள் என்றார். அமிர்ததாரா குப்பிகளின் விலை அவ்வளவு அதிகம் இல்லை என்பது அருணேந்திரருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அது விலையை பற்றியதல்ல. சாம்புக வம்சம் மற்றும் கடக வம்சம் இரண்டுக்குமே தோல்வியை சகித்துக் கொள்ள முடியாது என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். ஆனால் உண்மையில் அவர்கள் எப்போதும் தோல்வியடைந்தனர் என்பதே யதார்த்தம். மகிழ்வாணர் சிரித்துக் கொண்டிருந்தார். ஏனெனில் அவரது நோக்கம் அமிர்ததாரா பானத்தை வாங்குவது அல்ல, தாரகிய வம்சத்தின் ஏலத்தை அதிகரிப்பது மட்டுமே அவருடைய நோக்கமாக இருந்தது. இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சமரன் தனக்குள் ஒரு புரிதலுக்கு வந்தான். கடக வம்சம், தாரகிய வம்சம், சாம்புக வம்சம், இந்த மூணு பேரும் தான் நம்ம பாஞ்சால நகரத்தோட முக்கியமான வம்சங்கள். இவங்க தான் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய பொறுப்புலையும் இருக்கிறவங்க. ஆனா இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ விரோதத்தோட இருக்காங்களே, இதுல நம்ம அப்பாவும் விதிவிலக்கில்ல. அவரும் கூட மத்த ரெண்டு பேரையும் ஜெயிக்கணும் தானே நினைக்கிறாரு. எல்லாரும் இந்த விஷயத்துல ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஆனா ஒண்ணு, இவங்களுக்குள்ள இருக்கிற இந்த விரோதத்தினாலதான் இன்னைக்கு ஏல போட்டியில எனக்கு சாதகமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷத்துல இவங்களோட பகை கூட எனக்கு லாபம்தான். எப்படியும் இந்த ஏலத்துல எனக்கு தேவையான நாணயங்கள் கிடைச்சிடும். இனி மிலாஞ்சி பொடி தயாரிக்க தேவையான பொருட்களை கண்டுபிடிச்சாகணுமே. இப்போ அது மட்டும்தான் மிச்சம். அதையும் கண்டுபிடிச்சிட்டா யவனிகாவை ஜெயிக்கிறதுக்கான வெற்றி பாதையில இன்னும் சில படிகள் முன்னாடி போயிடலாம். நான் அபராஜிதன் ஆகிற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. கூடிய சீக்கிரமே அது நடக்கதான் போகுது என்று நினைத்து கொண்டே ஏலத்தை கவனித்துக் கொண்டிருந்தான். அருணேந்திரர் ஏலத்தொகையை அதிகரிக்க அதிகரிக்க மகிழ்வாணருக்கு இனம் புரியாத பயம் தொற்றிக் கொண்டது. அவர் அங்கசீலரின் நிலையை நினைவு கூர்ந்தார். இல்ல இல்ல, எப்படியும் இந்த ஆளை ஜெயிக்க முடியாது. இவரு பாட்டுக்கு திடீர்னு எந்திரிச்சு எனக்கு இது தேவையில்லைன்னு சொல்லிட்டா நான் தான் இந்த குப்பிகளை வாங்க வேண்டியிருக்கும். ஆனா ஏற்கனவே அமிர்ததாரா மாத்திரைகள் தான் நம்ம கிட்ட இருக்கே. இதை வாங்கினா தேவையில்லாத செலவு தான். வேண்டாம் வேண்டாம், இத்தோட முடிச்சுக்கிறது தான் நமக்கு நல்லது என்று நினைத்த மகிழ்வாணர் எழுந்து நின்று, அருணேந்திரரே, நீங்களே இந்த குப்பிகளை எடுத்துக்கோங்க, நான் விட்டு கொடுத்துடுறேன் என்று அறிவித்தார். ஏலம் முடிந்து விட்டதால் சமரன் தன்னோடு வந்தவர்களை விட்டு விலகி செல்ல ஒரு பொய்யான காரணத்தை தேடினான். ஏதேதோ சொல்லி சமாளித்துவிட்டு அவன் கூட்டத்தில் மறைந்தபடி ஏலக்கூடத்தின் பிரதான வாயிலுக்கு வெளியே வந்தான். அப்போது கூட்டத்தில் ஒரு முகம் சமரனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தது. அது வேறு யாருமல்ல, யவனிகாவின் ரகசிய உளவாளி நிகண்டன் தான் சமரனை நோட்டமிட்டுக் கொண்டிருந்தான். அவனும் சமரனை பின்தொடர்ந்து மறைந்து மறைந்து சென்று கொண்டிருந்தான். ரட்சமல்லர் வம்சத்திற்கும் சேர்த்துதான் ஏலத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் யவனிகா அமிர்ததாராவை வாங்க விரும்பவில்லை. அவள் ஏற்கனவே சக்தி அடைந்திருந்ததால் அவளுக்கு அது தேவையும் படவில்லை. ஆனால் அருணேந்திரர் இந்த ஏலத்தில் பங்கு கொள்ளப் போகிறார் என்ற செய்தியை அறிந்து அவர் அதை வாங்குகிறாரா என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவள் நிகண்டனை அங்கே அனுப்பி வைத்திருந்தாள். சமரன் ஏற்கனவே மருத்துவருக்கான கருப்பு ஆடைகளை சக்கரநந்த ஏலக்கூடத்திற்கு அருகில் உள்ள ஒரு குடிசையில் மறைத்து வைத்திருந்தான். நமக்கு அதிக நேரம் கிடையாது, சீக்கிரமா வந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி போயாகணும், இல்லைன்னா தேவையில்லாத சந்தேகம்தான் வரும் என்று நினைத்து கொண்டே விறுவிறுவென குடிசைக்குள் நுழைந்து மருத்துவருக்கான உடைகளை மாற்றிக்கொண்டான். முகத்தை மறைத்தபடி ஒரு துணியால் போர்த்திக் கொண்டான். ஆனால் இமைக்கும் நேரத்தில் சமரன் குடிசைக்குள் நுழைந்து விட்டதால் நிகண்டனுக்கு சமரன் எங்கே சென்று விட்டான் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் வாசலிலேயே நின்று சமரனை தேடிக்கொண்டிருந்தான்.
சமரன் உடைகளை மாற்றிக்கொண்டு மீண்டும் ஏலக்கூடத்திற்குள் நுழையும் போது நிகண்டன் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். எதிரில் வருவது சமரன்தான் என்பதை புரிந்து கொள்ளாமல் அவன் சமரனுக்கு வழிவிட்டு வெளியில் எதையோ தேடிக்கொண்டே இருந்தான். சமரன் உள்ளே நுழைந்தபோது ஒரு பணிப்பெண் அவனை அழைத்துச் செல்ல அங்கே காத்திருந்தாள். அந்த பணிப்பெண் அவனை அடையாளம் கண்டுகொண்டு, நீங்க தானே நந்தினி அம்மா சொன்ன அந்த மருத்துவர் என்றாள். சமரன் ஆம் என்பது போல தலையசைத்தான். உடனே அவள் சமரனிடம் தன்னை பின்தொடரச் சொன்னாள். சமரனும் அவளை பின்தொடர்ந்தான். அவள் சமரனை ஏலக்கூடத்தின் பின்புறத்திற்கு அழைத்துச் சென்றாள். அங்கு அவள் சமரனுக்கு தேநீர் மற்றும் சிற்றுண்டிகளை வழங்கினாள். அப்போது அவன் மோதிரத்திலிருந்து வருணமித்திரர், ஏலம் முடிய இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு என்றார். அவரது குரலை கேட்டு அந்த பெண் பயந்து விட்டாள். கருப்பு உடையில் இருந்த சமரனின் முகத்தை அவளால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு உரத்த குரலை கேட்டு அவள் திகைத்தாள். பின்னர் பதற்றத்துடன் அவனுக்கு பதிலளித்தாள். ஐயா, ஏலம் முடிஞ்சிருச்சு. நந்தினி அம்மா இப்ப ஏலக்கூடத்துல கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க என்று பணிவோடு பதிலளித்தாள். அந்த பெண் ஏன் இப்படி பதட்டப்படுகிறாள் என்று சமரனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் சமரனை கவனித்துக் கொண்ட பத்து நிமிடமும் இப்படியே நடுங்கிக் கொண்டுதான் இருந்தாள். சமரனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சிரஞ்சீவ குரு அவளுக்கு உத்தரவிட்டிருந்தார். அதனால்தான் அவள் பதறினாள். எங்கே ஏதாவது தவறு நடந்து சிரஞ்சீவ குரு தன்னை திட்டி விடுவாரோ என்று அவள் பயந்து கொண்டிருந்தாள். ஆனால் சமரனுக்கு அது புரியவில்லை. அப்போது யாரோ ஒருவரின் காலடி சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் அந்த பெண்ணின் நடுக்கம் சட்டென்று நின்றுவிட்டது. கதவை திறந்து கொண்டு நித்யநந்தினி தான் உள்ளே நுழைந்தாள். மருத்துவரே, நீங்களா? நீங்க வந்துட்டீங்களா? ஏலம் நடக்கும்போது நீங்களும் அங்கதான் இருந்தீங்களா? உங்களுக்கு சந்தோஷம் தானே என்றாள். சமரன் ஆம் என்பது போல தலையசைத்தான். அவளை பார்த்தவுடன் சமரனின் இதயத் துடிப்பு அதிகரித்தது. அவள் மீது பூசப்பட்டிருந்த வாசனை திரவியத்தின் நறுமணத்தை நுகர்ந்தவுடன் அவன் உடலில் ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தான். நித்யநந்தினி உள்ளே வந்த பிறகு பணிப்பெண் தலையை குனிந்தபடி அந்த அறையை விட்டு வெளியேறினாள். தன் மோதிரத்தை தடவி பேசுமாறு வருணமித்திரருக்கு சைகை செய்தான் சமரன். அரைகுறையாக விழித்தபடி வருணமித்திரர் நித்யநந்தினியிடம், ஏலம் முடிஞ்சிருச்சா என்றார். இதை கேட்ட சமரன் ஒருவேளை கடைசியாக இந்த கேள்வியை கேட்டுவிட்டுதான் குரு தூங்கிவிட்டாரோ என்று நினைத்தான். ஏனென்றால் சில நிமிடங்களுக்கு முன்பு பணிப்பெண்ணிடமும் அவர் இதே கேள்வியை தான் கேட்டிருந்தார். ஆனால் நித்யநந்தினி அந்த கேள்வியை முதல் முறையாக கேட்டாள். ஆ, முடிஞ்சுது என்று சொல்லிக்கொண்டே அவள் தனது கையை காற்றில் அசைத்தாள். திடீரென்று ஒரு நீல நிற அட்டை அவள் கைகளில் தோன்றியது. அதை சமரனிடம் காண்பித்து, ஏழு அமிர்ததார குப்பிகளுக்கும் சேர்த்து இரண்டு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் தங்க நாணயங்கள் கிடைச்சது. ஏலக்கட்டணம் போக மிச்ச தொகை இந்த அட்டையில் இருக்கு என்றாள். சமரன் அந்த அட்டையை கவனமாக பார்த்தான்.
அதை பார்த்த சமரன் அந்த அட்டை மிகவும் விலை உயர்ந்தது என்பதை புரிந்து கொண்டான். அதை அவள் மருத்துவரின் கையில் கொடுக்கும்போது மீண்டும் ஒரு முறை அவரது இளமையான கைகளை கவனித்தாள். அதே நேரம் வருணமித்திரரும் அந்த அட்டையை கவனித்தார். இந்த தொகை நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப அதிகம். கண்டிப்பா இந்த விலைக்கு வேற யாராலையும் வித்து தந்திருக்க முடியாது. உங்க திறமையால தான் இது சாத்தியமாச்சு. ரொம்ப நன்றி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சிரஞ்சீவ குரு கதவை திறந்து கொண்டு அறைக்குள் நுழைந்தார். அந்த மருத்துவரையும் நித்திய நந்தினியையும் பார்த்ததும் அவர் அமைதியாக சமரனை பார்த்து தலையசைத்து வரவேற்றார். நித்தியநந்தினி சிரஞ்சீவ குருவை கண்டவுடன் மகிழ்ச்சியுடன் சமரனை பார்த்து, நீங்க மறுபடியும் எதையாச்சும் விற்க விரும்புனா தயங்காம எங்க கிட்ட வாங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பான விலைக்கு வித்து கொடுக்கறேன் என்று உறுதியளித்தாள். அவன் நித்தியநந்தினியின் வார்த்தைகளுக்கு தலையசைத்து அந்த நீல அட்டையை தன்னுடன் வைத்துக் கொண்டான். அப்போது வருணமித்திரரின் குரல் கேட்டது. நான் உங்ககிட்ட கேட்டிருந்த பொருட்களை கண்டுபிடிச்சிங்களா என்றார். சக்கரநந்த குடும்பம் நம்பி வந்த யாரையும் ஏமாத்துறதில்ல. நீங்க கேட்ட அத்தனை பொருளையும் கண்டுபிடிச்சாச்சு என்று சொல்லி அவள் சிரஞ்சீவ குருவை பார்த்து சைகை செய்தாள். உடனே அவர் கைகளை தட்டி சில காவலர்களை உள்ளே அழைத்தார். அவர் அழைத்தவுடன் இரண்டு காவலர்கள் வெள்ளித்தட்டை கொண்டு வந்து சிரஞ்சீவ குருவிடம் கொடுத்தார்கள். சிரஞ்சீவ குரு இரண்டு காவலர்களையும் உடனடியாக வெளியேறச் செய்துவிட்டு பின்னர் அந்த தட்டை எடுத்துக்கொண்டு சமரனிடம் வந்தார். அதன் மேல் போர்த்தப்பட்டிருந்த துணியை விலக்கிவிட்டு அதிலிருந்த பொருட்களை சமரனிடம் காட்டினார். அதன் பிறகு அந்த வெள்ளித்தட்டை மேசையின் மீது வைத்துவிட்டு, நீங்க கேட்ட பொருள் எல்லாம் இதுல இருக்கு, சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க என்றார். தட்டில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களைக் கண்டு சமரனின் கண்கள் மின்னியது. இந்த ஏலக்கூடம் சாதாரண ஏலக்கூடம் அல்ல என்பதை புரிந்து கொண்டான். அவன் மட்டும் இந்த பொருட்களை தேடி வெளியே சென்றிருந்தால் அதை கண்டுபிடிக்கவே நீண்ட காலம் ஆகியிருக்கும். ஆனால் சக்கரநந்த ஏலக்கூடம் இரண்டு நாட்களுக்குள் அனைத்து பொருட்களையும் கண்டுபிடித்து விட்டது. வருணமித்திரரால் இப்பொழுது உடனே மிலாஞ்சி பொடியை உருவாக்க முடியும் என்பதை நினைத்து சமரன் மிகவும் மகிழ்ச்சியில் தத்தளித்தான். பொருட்களை கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கான விலையை இந்த நீல அட்டையிலிருந்து எடுத்துக்கோங்க என்றார் வருணமித்திரர். சமரன் இதை கேட்டவுடன் தன் கையில் இருந்த நீல அட்டையை எடுத்து நித்தியநந்தினியிடம் நீட்டினான். கவலைப்படாதீங்க மருத்துவரே, இந்த பொருளை எல்லாம் நாங்க எங்கேயும் தேடி அலையல. எங்க ஏலக்கூடத்துக்கு சொந்தமான கிடங்குல தான் இதெல்லாம் இருந்துச்சு. இதோட விலை கூட வெளியில உள்ளவங்களோட ஒப்பிடும்போது குறைவுதான். அது மட்டும் இல்ல, உண்மையை சொல்லணும்னா கடந்த ரெண்டு ஏலத்துல எங்க ஏலக்கூடத்தோட மதிப்பு மக்கள் மத்தியில ரொம்ப ரொம்ப உயர்ந்திருக்கு. அதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம். அதனால உங்களுக்கு நன்றி சொல்ற விதமா தான் நாங்க இதை உங்களுக்கு கொடுக்கறோம். இதுக்கு நீங்க எந்த கட்டணமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை எங்களோட அன்பளிப்பா நினைச்சு ஏத்துக்கோங்க என்றாள் நித்யநந்தினி. சந்தோஷம்.
சரி, அப்படின்னா நானும் எனக்கு தெரிஞ்ச வகையில உங்களுக்கு நன்றி செலுத்துவேன். உங்களுக்கு அமிர்ததாரா பானம் தயார் பண்ணி கொடுத்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வெள்ளித்தட்டில் இருந்த பொருட்களை எடுத்து தனது பையில் வைத்துக் கொண்டான். சரி, அப்படின்னா நான் கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு, எனக்கு வெளியில கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு என்றான். அவன் நித்யநந்தினியிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து புறப்பட தயாரானான். அப்போது அவள் சமரனிடம், நானும் குருவும் உங்களுக்கு வழிகாட்டுறோம் வாங்க என்று சொல்லிக்கொண்டே இருவரும் அவனுடன் இணைந்து நடக்கத் தொடங்க சமரன் அமைதியாக அவர்களை பின்தொடர்ந்தான். அந்த அறையை விட்டு வெளியே வந்த நித்யநந்தினி ஏலக்கூடத்தின் அருகிலிருந்த சிறிய பாதை வழியாக அவனை அழைத்துச் சென்றாள். மூவரும் பிரதான வாயிலை நெருங்கிய போது திடீரென சமரனின் பார்வை அங்கே நின்று பேசிக் கொண்டிருந்த மூன்று நபர்கள் மீது விழுந்தது. அவர்கள் ஏலக்கூடத்தை விட்டு வெளியே செல்லும் போது ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சமரன் பதற்றத்துடன் சற்று வேகமாக நடக்க ஆரம்பித்தான். அங்கே நின்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் வேறு யாருமல்ல, தனது தந்தை அருணேந்திரர், கடக வம்சத் தலைவர் அங்கசீலர் மற்றும் சாமுக வம்சத் தலைவர் மகிழ்வாணர் ஆகிய மூவரும் தான். தன் தந்தை அருணேந்திரர் தன்னை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடாது என்று அவன் பயந்தான். அவன் உடல் முழுவதுமாக ஆடைகளால் மூடப்பட்டிருந்தாலும் எங்கே தந்தை தன்னை அடையாளம் கண்டுபிடித்து விடுவாரோ என்று பயந்தான். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து போலியாக சிரித்துக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மகிழ்வாணரின் கண்கள் நித்யநந்தினி மற்றும் சிரஞ்சீவ குருவின் மீது விழுந்தது. அதை கவனித்த மற்ற இருவரும் கூட அவளை பார்த்தார்கள். அவள் யாரோ ஒரு விருந்தினருடன் வெளியே சென்று கொண்டிருப்பதையும் கவனித்தார்கள். இதை பார்த்த மூன்று அணிகளின் தலைவர்களும் சற்று அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது மூவரின் பார்வையும் அவள் பின்னால் சென்ற மர்மமான விருந்தினர் மீது விழுந்தது. அந்த மனிதன் தலை முதல் கால் வரை மூடியிருந்தான். அவனுடைய முகம் கூட வெளியில் தெரியவில்லை. சிரஞ்சீவ குருவும் அவர்களோடு சென்றதை கண்டவுடன் முகம் தெரியாத அந்த மர்ம விருந்தினர் யார் என்பதை அறிய அனைவரும் ஆவலாக இருந்தனர். பொதுவாக சிரஞ்சீவ குருதான் பாஞ்சால நகரத்தின் முதல் தர மருத்துவர் என்பதால் அவர் மூன்று வம்சத்தினர்களின் தலைவர்கள் உட்பட மிக முக்கியமான நபர்களை மட்டுமே சந்திப்பார். மேலும் அவர் மிகவும் குறைவாகவே பேசுவார் என்பது அவர்கள் மூவருக்கும் தெரியும். ஆனால் இன்று திடீரென அவரது முகத்தில் முகஸ்துதி புன்னகையை பார்த்த மூன்று வம்சத்து தலைவர்களும் இந்த முக்கிய விருந்தாளி யார் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தனர். யார் இந்த ஆளு? எதுக்காக இந்த ஆளு தன்னோட உடம்ப முழுக்க மூடி வச்சிருக்கான்? சிரஞ்சீவ குருவே மரியாதையா வழி அனுப்புறாருன்னா இந்த ஆளு கண்டிப்பா முக்கியமான ஆளாதான் இருக்கணும். ஆனா இவருக்கு இந்த நேரத்துல இங்க என்ன வேலையா இருக்கும் என்று அருணேந்திரர் யோசித்துக் கொண்டிருக்க சமரன் நடந்து கொண்டே அவர்களை நெருங்கினான். அவன் படபடக்கும் இதயத்தோடு அவர்களை கடக்க முயற்சித்தான். ஆனால் அவர்களை கண்ட அருணேந்திரர் சட்டென நில்லு என்று சத்தமாக சொன்னவுடன் சமரன் திகைத்துப் போய் அப்படியே அசையாமல் நின்று விட்டான்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.